Hosur பகுதியில் முகாமிட்டிருந்த யானைகள் பட்டாசு வெடித்து காட்டுக்குள் விரட்டி அடிக்கப்பட்டன. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முருகன் வழங்க கேட்கலாம். முருகன், வணக்கம், என்ன விவரம்?
வணக்கம் ராகப்பிரியா. ஓசூர் சானமாவு வனப்பகுதியில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் முகாமிட்டிருந்தன. கர்நாடகா மாநிலம் வனப்பகுதியிலிருந்து இடம்பெயர்ந்த வந்த இந்த காட்டு யானைகள் மீண்டும் கர்நாடகா வனப்பகுதிக்கு விரட்ட வேண்டும் என சானமாவு சுற்றுவட்டார கிராம மக்கள் மற்றும் விவசாயிகள் வனத்துறைக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். அதன் பேரில் காட்டு யானைகளை விரட்டும் பணியில் ஓசூர் வனத்துறையினர் ஈடுபட்டனர். சானமாவு வனப்பகுதியில் முகாமிட்டிருந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட காட்டு யானைகளை வனத்துறையினர் பட்டாசு வெடித்து விரட்டிய நிலையில் சானமாவு சினிகிரிப்பள்ளி வனப்பகுதி வழியாக சென்ற யானைகள் போடிச்சப்பள்ளி சென்று யானைகள் கிராமத்து கெலமங்கலம் உத்தனப்பள்ளி சாலையை கடந்து சென்று சாலையை கடந்து அப்பகுதியில் வனத்துறையினர் போக்குவரத்தை நிறுத்தி ஏராளமான வாகன ஓட்டிகளும் மற்றும் பொதுமக்களும் காட்டு யானைகளை சாலையில் செல்வதைக் கண்டு செல்போனில் படம் பிடித்தனர். இந்த காட்டு யானைகள் காடு காடு உத்தனப்பள்ளி, ஜக்கேரி, தேவநத்தம் வழியாக வனத்துறை தேன்கனிக்கோட்டை வழி வனத்துறைக்கு விரட்டி அடித்தனர். சானமாவு வனவிலிருந்து காட்டு யானைகள் விரட்டப்பட்டதால் சுற்று வட்டார கிராம மக்கள் பெரும் நிம்மதி மூச்சு அடைந்துள்ளனர். காரணம், தற்போது இங்கு ராகி உள்ளிட்ட பயிர்கள் நல்ல விளைச்சல் கண்டிருந்த நிலையில் யானைகள் வந்து அவைகளை கால்களால் மிதித்தும் தின்றும் நாசப்படுத்திவிடும் என அச்சத்தில் இருந்த நிலையில் வனத்துறையின் செயல் கிராம மக்களிடையே பெரிதும் வரவேற்பு பெற்றுள்ளன.
விவரங்களுக்கு நன்றி முருகன்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah flat, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.